புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கோவிலூரில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற நான்காம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெறுவதை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் கால்கோள் ஊன்றும் விழா நடைபெற்றது. இதில் செங்கவள நாட்டைச் சேர்ந்த கிராமங்களில் வசிக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாடிவாசலை கொண்ட மாவட்டமாகவும் அதிக ஜல்லிக்கட்டு நடைபெறும் மாவட்டமாகவும் புதுக்கோட்டை திகழ்ந்து வருகிறது. அது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தான் தொடங்கியது. அன்றில் இருந்து தற்போது வரை புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு, வடமாடு போன்ற போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கோவிலூரில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற நான்காம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகளை மேற்கொள்ள இன்று ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் கால்கோள் ஒன்று விழா நடைபெற்றது. இதில் செங்கவள நாடு என்று சொல்லக்கூடிய கோவிலூர், குப்பக்குடி, குழந்தை விநாயகர் கோட்டை, புதுக்கோட்டை விடுதி, நெம்மக்கோட்டை, கரும்பிரான் கோட்டை, மேலக்கோட்டை, பாத்தம்பட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு கால்கோல் ஊன்றி ஜல்லிக்கட்டு முன்னேற்பாட்டு பணிகளை தொடங்கி வைத்தனர்.
மாதிரி
தீபாரணை பார்த்து
தீபாரணை காட்டு வழிய தீபாரணை நடத்துங்க.
போடுங்க, போடுங்க, போடுங்க. நீங்க சும்மா தண்ணி தண்ணி போகும்போது
கிளச்சி விட்டு ஊத்தணும்.
காத்து தெரிஞ்சுன்னா வித்மஹ விஷ்ணு பத்னீம் ச தீமஹ தன்னோ லக்ஷ்மி பிரஜோ தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத்.
சூடத்தை நிறைய போட்டிருக்க எல்லாத்தையும்.
ஓம் தனுர்தராஜை வித்மஹ சர்வசித்தியைஸ்ச தீமஹ தன்னோ பூமி பிரச்சோதயாத். ஸ்ரீ முத்துமாரி அம்பிகா பலதேவதாதை நமஹ. கொடிமரஸ்தாபன முகூர்த்த காலானந்த கற்பூர நீராஞ்சல தீபம் தர்சயாமி. கோச்சிக்காம அப்படியே தொட்டுங்க விபூதியை. அந்த சூடத்தை கையில் விடுங்களேன், கையில் வச்சுக்கோ.
சாக்லேட்டு
எங்க
கடையில இருக்கு, கடையில போய் வாங்கிக்கோ.
எல்லாரும் போய் வாங்கிக்கணும்.
உங்க படம். ஆமா ஆமா.
இந்த வரேன்.
ஊத்துனா குடத்தை கொண்டு போயிடுறேன். நாங்க
நான் இதை உன்னை கேட்டேன்.
அருவா கொடுங்க, குடத்தை கொண்டு போயிடுறேன். குடத்துக்குள்ள போட்டு கொண்டு போயிடுறேன். அருவா அங்க இருக்கு. கொஞ்சம்
அருவா எங்கப்பா? அருவா.
அவங்கள டோக்கன் போடுறோம், நம்ம மற்ற வேலையை பார்க்குறோம்.